காதலன் இறந்த இரு தினத்தில் காதலி விபரீத முடிவெடுத்து தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை காணலாம்.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
Chennai Thiruvottiyur Thiyagarayapuram பகுதியைச் சேர்ந்த அப்துல் மஜீத் என்பவரின் மகன்தான் அப்துல் சாதிக். இவர் கடந்த ஆண்டு இருசக்கர வாகனத்தில் தனது நண்பனை அழைத்து சென்ற போது விபத்து ஏற்பட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த விபத்தில் அவரது நண்பருக்கு கால் முறிவு ஏற்பட்டது. இந்த நிலையில் கோமாவில் இருந்த அப்துல் சாதிக் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கல்லூரிக்கு செல்வதற்காக அப்துல் சாதிக் பெற்றோரிடம் அடம்பிடித்து விலை உயர்ந்த KTM இருசக்கர வாகனம் ஒன்றை கடந்த 10 நாட்களுக்கு முன்பு வாங்கியுள்ளார். இன்னும் பதிவு செய்யாத இந்த இருசக்கர வாகனத்தை எடுத்து சென்ற அவர் எண்ணூர் விரைவு சாலை அருகே உள்ள பெட்ரோல் பங்க் விளம்பர கம்பத்தில் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மோதியுள்ளார். இதில் தலையில் பலத்த காயமடைந்த அப்துல் சாதிக் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த திருவொற்றியூர் போக்குவரத்து போலீசார் அப்துல் சாதிக்கின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இருசக்கர வாகனம் ஓட்டி ஏற்கனவே விபத்தில் சிக்கி கோமா நிலை வரை சென்று உயிர் பிழைத்த சாதிக் மீண்டும் இருசக்கர வாகன விபத்தில் உயிரிழந்தது அவரது உறவினர்கள் இடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அப்துல் சாதிக் உயிரிழந்த நிலையில் அவரது காதலியான பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொண்டார். தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த அந்த மாணவி சாதிக் இறந்ததை தாங்க முடியாமல் 2 நாட்களாக மன உளைச்சலில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மாணவியின் வீட்டுக்கு சென்ற புதுவண்ணாரப்பேட்டை போலீசார் மாணவியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். 2 ஆண்டுகளாக மாணவியும் சாதிக்கும் காதலித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் காதலன் விபத்தில் இருந்ததால் காதலி விபரீத முடிவெடுத்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்கொலை எதற்கும் தீர்வல்ல.